அப்பா போய் துவக்கு எடுத்து கொண்டு வந்து அம்பாக்களுக்கு
சரி.
அதுக்கு பிறகு அந்த துவக்கு இருந்துன்னு நினைக்கிறேன் எழுபது எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் திருப்பி இது கொடுத்தது.
டாக்டர், அந்த இன்றைக்கு உங்களோட ஃபேஸ்புக் தளத்தில் ஒரு பதிவு வந்து பதிவு பதிவிட்டிருக்கிறீங்க. அந்த ஆறு கோடியோ ஒரு கோடிக்கு மேலே காசு உங்களோட பேரை சொல்லி மோசடி செய்த அது சம்பந்தமான ஒரு விளக்கம்.
ஓ ஓ ஓ அது ஆமாம் ஆமாம் அது தண்ணி மஞ்சன் தான். எனக்கு அந்த பாட்டு அடிக்க செல்லப்பாண்ட பாட்டு அடிக்க இல்லை எனக்கு சொன்னவே அது ஃப்ரீயாக தான் செல்லப்பா அவர் அடிக்கிறார். ஆனால் அஞ்சு பாட்டோ நாலு பாட்டு வந்திருந்தது. இடைக்குள்ள ஒரு வசனம் சொன்னால் அவருக்குரிய பேமெண்ட்டை நாங்கள் கொடுத்துருக்க மாட்டோம். எனக்கு அது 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 சம்பந்தமாக நான் விசாரிக்கவே இல்லை. உங்கள் மூன்று பேர்ட்ட யூடியூப் பட்டு தான் இப்போதைக்கு ஒஃபிஷியலாக இருக்கும். நீங்களும் பல விட்டால் அது பிறகு நெத்தி வெடி விழும். இப்போதைக்கு உங்கள் மூன்று பேர்ட்ட யூடியூப் யூடியூப் மட்டும்தான் ஒஃபிஷியலாக இந்த இதில் இருக்கும். அப்போ நினைக்கிறேன் எழுபது எண்பதுல எங்கள்கிட்ட துவாக்கி இருந்தது.
ஆ.
அப்போ பாட்டை வந்து துவாக்கி இருந்தது. நாங்கள் தொண்ணூறு ஏக்கர் காணி வச்சிருந்தோம் நாங்கள் தானே மாங்குளத்தில். அப்போ வந்து காணி பாதுகாப்பை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் துவாக்கி கொடுத்தாங்க. இதான் எங்கள் இவருக்கு தான் ஒரு சின்ன வீடு, சின்ன நர்சரியில் தப்பா இதால் கூட்டிட்டு வராத பனை பனை காற்று, இந்த சத்தம், இதில் சைக்கிளை வந்து ரக்கினா பிறகு ஓடி போய் வீட்டை போய் ஓடுறது. அர்ச்சுனா டாக்டரோட நிற்கிறேன். அர்ச்சுனா டாக்டர் டீமெண்ட் செய்யக்கல நீங்கள் ஒரு பிழை விட்டால் அது எனக்கு தான் பாதிக்கும். அதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் சொன்ன பிறகு நான் தொடர்ந்து செய்யிருக்கிறார். அவர்கிட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன் நான். அவருக்கு சட்ட நடுவே ஒரு லெவலுக்கு வந்த உடனே இவர் என்ன கேள்வி இருக்கிறேன், நானும் ரன் பண்ணுவேன். இப்போ ஜிஎல் தர்ஷன் எப்படி அடிச்சு ராக்கி வச்சிருக்கிறனோ அப்படி இவரையும் அடிச்சு ராக்கி வேணும். ரெண்டு பேருக்கும் வழக்கு போடப்படும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இவன் கதைகள் இவன் இதுகள் முன்னே இருந்து கிடக்கு தானே, அது எல்லாத்துக்கும் மட்டும் வழக்கு போடணும். கோர்ட்ஸில் போய் பார்க்க.
என்ன டாக்டர் கேட்டு விட்டு வச்சுக்கிறாங்க, கொண்டு இருப்பாங்க நல்ல காலம்.
இது இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஜேபியில் அடித்தது.
ஆ.
ஃபுல்லாக துப்புரவாக்கினா அதை முழுக்க எல்லாம் அவங்கள பற்றி வாங்கிச்சு. அது அதெல்லாம் வீடு இருந்தது. வீடு ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணிட்டேன் என்றால் இவங்க எங்கண்ட படிகள் இதுக்குள்ள போய் தண்ணி அடிக்கிறது, பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போகிறது.
தண்ணி
கம் இது கம்ப்ளைண்ட் வந்தோடனே ஒரு நாள் வந்து புல் ரெண்டு புல்டோசர் போட்டு வீட்டை அப்படி அடிச்சு தரமா தரமட்டமாக்கி அந்த கல் எடுத்து இதில் சும்மா போட்டு விட்டு கூடாது.
சரி. இருந்தா அப்படியே நினைவுல இருந்திருக்கும் டாக்டர்.
ஓ இல்லை நினைவில் இருந்திருக்குமா இல்லை. அப்புறம் அதில் ஒரு கதை ஒன்று இருக்குது. அதில் சொல்கிறேன் என்னென்றால் அந்த வீட்டுக்குள்ளுக்குள்ள கூரை இருக்குது தானே, கூரைக்குள்ளுக்கு அப்பா வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து அட்டாச் பாத்ரூம் வீட்டை கட்டணும் பண்ணு, உள்ளுக்குள்ள கட்டணும் பண்ணு, வீட்டுக்கு உள்ளுக்குள்ள அட்டா ஒரு ரூமாக அட்டாச் பாத்ரூமாக கட்டினது.
சரி. ஆ.
அப்போ கட்டிட்டு மேலே ஒரு தண்ணி டேங்க் போட்டிருந்தார் வீட்டுக்குள்ளே. அதுக்கு மேலே தான் கூரை இருக்குது.
ஆ.
எண்பத்தேழாம் ஆண்டு அப்பாவை சுடுறதுக்கு ஆமிக்காரர் வந்து ஆமி இல்லை இந்தியன் ஆமி தேடி தெரிஞ்சது. அப்போ அப்பா ஓடி போய் டப்புன்னு ஏறி தண்ணிக்குள்ளே போய் தண்ணிக்குள்ளே இருந்துட்டார்.
ஆ.
அப்போ எனக்கு இந்தியன் ஆமி அப்பா சுடுறதுக்கு தான் தேடுறான்னு தெரியாது. நான் கொண்டு போய் இப்படி மேலே மேலே காட்டினான். அவனுக்கு விளங்கல.
ஆ.
மாறிச்சாரி அவனுக்கு விளங்கியிருந்து ஏறி பார்த்துருந்தான் தான் அன்றைக்கு அப்பா சுட்டிருப்பாங்க. நான் தான் துரோகி பட்டம் அப்போ என்ன தந்திருக்கணும்.
ஆ.
நான் கொண்டு அப்பா மேலே அப்போ எனக்கு நினைக்கிறேன் எண்பத்தேழாம் ஆண்டு ஒரு வயசு ஒரு வயசு நான் போய் மேலே காட்டி கொண்டு நின்றுவேன்.
ஆ.
அது இந்தியன் ஆமிக்கு அதை விளங்கல. எல்லா இடமும் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ எண்பத்தேழே அப்போ ஓட தொடங்கிட்டார்.
ஆ.
எண்பத்தொம்பது தான் இயக்கத்தில் காவல்துறையில் சேர்ந்தது. எண்பத்தி ஏழு தான் திருப்பி ஜெர்மனில் வந்திருக்கீங்க. அப்போ அப்போ காசு கொண்டு வந்து வச்சிருந்தவர் இதில் இப்போ வட்டி கொடுத்தவர் ஜெர்மன்லேருந்து வந்து. அப்போ அது இவங்க இபிஆரில் பிபிடிபி புலட்டன் இப்போ வரைக்கும் எல்லாரும் அப்பா சொல்ல தெரிஞ்சாக்கள் தான் இப்போ அரசியல் கட்சியில் நிற்கணும்.
ஆ.
இதான்.